கோவை மாநகரம் செல்வபுரம் தெற்கு பகுதியில் பசுமை நகர் என்ற பகுதியில் அருள்மிகு பட்டத்த பட்டத்தரசி அம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேகம் அடு- அடுத்த மாதம் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறுகிறது. அது பற்றி ஒரு நெக்ஸ்ட் இருக்காங்க.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அருள்மிகு ஸ்ரீ பட்டத்தரசியம்மன் திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பேசுகிறேன். வருகின்ற ஜூன் மாதம் எட்டாம் தேதி காலை ஒம்பது மணி முதல் பத்து மணிக்குள் மகா அஷ்ட மகா புனரோதன மகா கும்பாபிஷேகம் திருவிழா நடைபெறவுள்ளது. ஐயனார் ஆதீனம் தலைமையில் நடைபெறவுள்ளது. வருகின்ற எட்டாம் தேதி காலை ஒம்பது மணி முதல் பத்து மணி வரை நடைபெறுகிறது. அதற்கு முன்னதாக ஐந்தாம் தேதி மாலை நாலு மணி முதல் முளைப்பாரி நிகழ்ச்சி அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவிலிருந்து புறப்படுகிறது. ஆறாம் தேதி காலை யாக முதல் காலை யாக பூஜையும், மாலை இரண்டாம் காலை யாக பூஜையும், ஏழாம் தேதி காலை மூன்றாம் காலை யாக பூஜையும், மாலை நான்காம் காலை யாக பூஜையும் நடைபெற இருக்கிறது. நாலு மணி முதல் தீர்த்த கரகம், பால் கரகம் ஊர்வலம் தன்னாசியப்பர் திருக்கோயிலிருந்து ஊர்வலம் நடைபெறுகிறது. மா காலை எட்டாம் தேதி காலை எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஞாயிற்றுக்கிழமை காலை ஒம்பது மணி முதல் பத்து மணிக்குள் மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அபிஷேக பூஜைகள், அலங்கார பூஜைகள் தொடர்ந்து நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து மகா அன்னதானம் சிறப்பான முறையில் நடைபெற இருக்கிறது. நாலு மணி அளவில் ஒரு சாமி அருள்மிகு ஸ்ரீ பட்டத்தரசியம்மன் திருவீதி உலா பவனி வரதில் இருக்கிறது. மாலை சரியாக ஆறு மணி அளவில் வள்ளி கும்மியாட்டம், கந்தவேலன் வள்ளி கும்மியாட்டம் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இதனைக்கு அனைவரும் ஆதரவு கொடுத்து தங்களால் முடிந்த நிதி உதவி, பொருளுதவி கொடுத்து உதவுமாறும், திருவிழாவில் அனைத்து மக்களும் கலந்து கொண்டு திருவிழாவை சிறப்பிக்க சிறப்பித்து தருமாறு திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பில் அனைவரையும் வருக வருக என்று இருகரம் கூப்பி அன்போடு வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கோயில் பழமை வாய்ந்த திருக்கோவில். இது வந்து நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கு இருந்து வருகிறது. இது இரண்டாவது கும்பாபிஷேகமாக நிகழ்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தில் முதல் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாவது கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இந்த கும்பாபிஷேக விழாவானது மிகவும் சிற சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கிறது என்பதை அனைவர் சார் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அது ஃபுல்லாக எடுத்துக்கிறேன்.